அரசு மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையை மகப்பேறு மருத்துவமனையாக மாற்றம் செய்யும் அரசாணையை, மாற்றம் செய்யும் அரசாணையை திரும்ப பெறு, திரும்ப பெறு. தமிழக அரசு, தமிழக அரசு, மருத்துவமனையை சூப்பர் ஸ்பெஷாலிட்டி தூத்துக்குடி மருத்துவமனையை சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையாக மாற்றம் செய்திடு, மாற்றம் செய்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையை மகப்பேறு மருத்துவமனையாக ஏழை எளிய மக்கள் மதுரைக்கும் திருநெல்வேலிக்கும், மதுரைக்கும் செய்யாதே, மாற்றம் செய்யாதே. தூத்துக்குடி மருத்துவமனையில் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையை மகப்பேறு மருத்துவமனையாக மாற்றம். வெல்லட்டும் மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம், மக்களுக்கான போராட்டம்.
ஆ, சொல்லுங்க.
சொல்லுங்க சார்.
தூத்துக்குடியில் 136 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு மிகப்பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை கட்டி முடிக்கப்பட்டுள்ள நிலையில் 7 மாடி கட்டடம், ஏராளமான படுக்கை வசதிகள், இப்படிப்பட்ட முறையில் ஒரு பெரிய அளவிலான மருத்துவமனை கட்டப்பட்ட பிறகு தற்போது திடீரென்று இந்த மருத்துவமனை மகப்பேறு மற்றும் குழந்தைகளுக்கான சிறப்பு மருத்துவமனையாக அறிவிக்கப்பட்டிருப்பது என்பது இந்த தூத்துக்குடி மாவட்ட மக்களை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. இப்போவும் மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவ கல்லூரி என்கிற முறையில் அந்த மருத்துவ கல்லூரியை மையப்படுத்தி மிகப்பெரிய வசதிகளோடு மருத்துவமனைக்கான கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கு. ஆனா இன்னைக்கும் பல அவசர தேவைகளுக்கு தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் ஒன்று பாளையங்கோட்டை போக வேண்டியிருக்கு அல்லது மதுரைக்கு போக வேண்டியிருக்கு. எனவே அரசாங்கம் ஏற்கனவே அறிவித்தபடி திட்டத்தில் குறிப்பிட்டுள்ளபடி இதனை அந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையாகவே செயல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஏனென்று சொன்னால், இந்த திட்டத்திற்கும் இதற்கு ஆகியிருக்கிற செலவுக்கும் இந்த கட்டடத்திற்கும் இப்போது அறிவித்திருக்கிற இந்த அறிவிப்புக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. வெறும் கட்டடம் இருக்கும், பெட்டுகள் இருக்கும், மற்றது இருக்கும், ஆனா அது எந்த விதத்திலும் பயன்படாது. அப்ப அரசாங்கம் நிதியை வீணாக செலவழித்ததாக ஆகிவிடும். இது இந்த மாவட்ட மக்களுக்கு, தூத்துக்குடி மாநகர மக்களுக்கு எந்த விதத்திலும் பயன் தராது என்பதை நாங்கள் அழுத்தமாக சொல்ல விரும்புகிறோம். மருத்துவமனை என்பது அனைத்து வசதிகளோடு கூடியதாக இருக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த நேரத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
உங்க பேரு, டெசிக்னேஷன்?
கே அர்ஜுனன், சிபிஎம் மாநில செயற்குழு உறுப்பினர்.